அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பணம் அதிகரிக்க, நோய் இல்லாமல் இருக்க, நம்ம சம்பாத்தியத்தில் பர்க்கத் இருக்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன அமல்தான். இன்றைய சூழ்நிலையில் பணம் நமக்கு ரொம்ப தேவை அதிகமாக இருக்குது. நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனால் வறுமை தான் நிலவுகிறது. இன்னைக்கு எல்லாருடைய நிலைமையும் இதுதான். பணம் நிறைய சம்பாதித்தாலும் கையில் தங்குவதில்லை. இதற்கு நாம் என்ன செய்யணும்னா, எல்லா தொழுகையும் நிறைவேற்றிவிட்டு இந்த சூறாவை 7 முறை ஓதுங்க. உங்களது வாழ்க்கையில் பணம் அதிகமாகும், உங்களது தேவைகள் பூர்த்தி செய்யும். அது என்ன சூறா? சூரத்து லுஹா, 93வது சூரா. வல்லுஹா வல்லைலின்னு ஆரம்பிக்கிற இந்த ஒரு சின்ன சூறா தான். எல்லா ஃபர்லான தொழுகையும் தொழுதுவிட்டு 7 முறை இந்த சூறாவை ஓதுங்கள். இந்த சூறா ஓதுறதால நிறைய பலன்கள் இருக்குது. அதில் முக்கியமாக முதலாவது பணம். பணம் தேவை பூர்த்தி செய்கிறது, செல்வம் பெருகி வரும், ரிஸ்க் அதிகமாகும். இரண்டாவதாக வீணாக செலவு ஆகாது, தேவையில்லாமல் செலவிடக்கூடிய நிலைமை நமக்கு வராது. மூன்றாவதாக ஹலாலான விதத்தில் பணம் நம்மை தேடி வரும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவான். நான்காவதாக நோய்கள் நம்மை தாக்காது. ஐந்தாவதாக ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். இந்த சூறா ஓதுகிறவங்களுக்கு தொற்று நோய் வராமல் அல்லாஹ் பாதுகாப்பான். மலை போல் வருவதையும் அல்லாஹ் லேசாக்கி தருவான். ஷைத்தான் நமது வீட்டிலிருந்து வெளியேறி விடுவான். எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். குணப்படுத்த முடியாத நோய்கள் நமக்கு வராது. தினமும் நீங்கள் எல்லா தொழுகையும் நிறைவேற்றிவிட்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 7 முறை வல்லுஹா சூறாவை ஓதுங்கள். அப்படி 7 முறை ஓத முடியவில்லை என்றால் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒரு முறையாவது ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வான். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.